வணக்க மக்களே, welcome to Keeripulla channel. Kamrudin Parvathi உரிக்கப்பட்டார்களா நான் சொல்ற கீரின்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துட்டு ஆர்வமா உள்ள வரீங்க. தமிழ் எல்லாம் பார்த்துட்டு அது என்ன ஏது சனிக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ சொல்ல போறோம். அதனால ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்தம்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்துட்டு சம்பவம் மேல சம்பவமா நிறைய நடந்திருக்கதா அந்த தகவல் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம எபிசோட் பார்த்து தெரிஞ்சு இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு இல்லையா? ப்ளீஸ் கண்டிப்பா வந்துட்டு பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்வதி கமுர்தீன் ஃபேன்ஸே, கமுர்தீன் ஃபேன்ஸை விடுங்க, அவங்க காட்சி ரொம்ப அவங்க போயிட்டாங்க. என்னாலும் எங்கள் தலைவர் மாசுன்ட்டாங்க. பார்வதிலையும் ஃபேன்ஸ்லையும் ஒரு சில பேர், பட் ஒரு சில பேர் ரொம்ப அஃபண்ட் ஆகி சி இதுக்காக நம்ம சப்போர்ட் பண்ண, சி இந்த கருமத்துக்காக நம்ம வந்து முட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறானுங்க. அந்த அளவு வந்து வெறுத்து போயிருக்கிற பார்வதி ஃபேன்ஸுக்கு வந்துட்டு பார்வதி ஃபேன்ஸ் இருக்கானுங்க. இன்னும் வெறுக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து வச்சு தரமான சம்பவங்களாம் செஞ்சிருக்கா சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால விஜேஎஸ் வந்துட்டு வெளுத்து லெஃப்ட் ரைட்டு வாங்கிட்டாராம் வச்சு கிட்டத்தட்ட 1 hour கிட்ட வந்து ரோஸ்ட் போயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபார் the mic issues, நீங்க என்ன மைக்கை மூடிட்டு பேசுறீங்க, எதுக்கு இந்த ஷோக்குள்ள வந்துருக்கீங்க, நீங்க அது வீட்லயே வந்து பேசலாமே, எதுக்கு நீங்க ஷோக்கு வந்து ஷோக்கு விளையாட வந்தீங்களா, இல்லை வந்துட்டு ரூம் ரூமா போய் ஒளிஞ்சு விளையாட வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய காரி துப்பி இதெல்லாம் சில இது டிவிலேயே வரக்கூடாத அளவுக்குலாம் பேசியிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு உரிச்சிருக்கிறாராம். ஏன்னா நீங்க வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு டைம் இல்லை, ரெண்டு டைம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10 டைம்ஸ் இருக்கும். Even Bigg Boss eggs and வந்துட்டு அங்கே பால் இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமுமே டூயிங் சேம் திங் அப்படிங்கிறதுனால செம்ம ரோஸ்ட்டு. நீங்கள் பிக் பாஸ் பேச்சும் கேட்கல, என் பேச்சும் கேட்கல, ஷோவில் யாரோட இதுவும் ரெஸ்பெக்ட் பண்ணலாம், எதுக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கீங்க, வெளில போயிடுங்க அப்படிங்கிற அளவுக்குலாம் வெளுத்து வாங்கியிருக்கதா வந்துட்டு தகவல் வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த கோ கண்டஸ்டன்ட் அவங்களோட ரெஸ்பான்ஸ், இவங்க என்ன மிஸ் இது கொடுத்தீங்க, பனிஷ்மெண்ட் ஏற்றுக்கிட்டாங்களா, என்ன பிரச்சனை, வேற என்ன பனிஷ்மெண்ட் நீங்க அந்த மாதிரிலாம் வந்துட்டு கொஸ்டின் பண்ணிக்கிறாரு. ஸோ அப்போ ஹவுஸ் மேட்ஸ் இல்லை, இவங்க நான் எது சொன்னாலும் கேட்க முடிகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அமித் ரொம்பவே வந்துட்டு வருத்தப்பட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் வந்து பயங்கரமாக வந்துட்டு போயிருக்கு. ஆனால் அந்த ஸ்மோக்கிங் ரூமாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த ஆக்டிவிட்டி ஏரியாவாக இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் போய் இது பார்க்கும்போது ரொம்பவே இது என்ன, இது கேம் ஷோவா என்ன இது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பொங்கி எழுந்திருக்கதா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் மோரோவர் வந்துட்டு ஒரு டாஸ்க்லேயும் சரி, கோர்ட் டாஸ்க் நடக்குது அப்படின்னா நீங்கள் வந்து குறுக்க குறுக்க பேசுறது, உங்களுக்கு வக்கீல் வந்துட்டு கமுர்தீனா இல்லை கமுர்தீனுக்கு வக்கீல் நீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நாக்க பொண்ணுங்க நல்லாவே கேட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த எது எதெல்லாம் இது டிவியில் வரும் நமக்கு தெரியாது, ஓகேவா? So editor team, direction team வந்துட்டு பார்வதிக்கு ஃபேவராக தான் இருக்கும்.
ஸோ மேக்ஸிமம் ஒரு சில விஷயங்களை கட் பண்ணுவாங்க. நம்ம என்ன நம்மளுக்கா தெரியும் இவனுங்க என்ன ஆனாலும் பண்ணுவானுங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ தரமான ரோஸ் இருப்பதுங்கிறது எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ஓகேவா? ஏன்னா பார்வதி கெட்ட வார்த்தை பேசினது, கமுதின் வந்துட்டு ஓவரா வந்துட்டு ஒவ்வொருத்தட்டையும் பண்ற தப்பையும் பண்ணிட்டு நான் என்ன தப்பு பண்ணிட்டோமா, இது ஒரு தப்பா அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கும் அடி அடின்னு போட்டு அடிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட அழுவாத குறையாக தான் வந்து போட்டு துவைச்சிருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் சனிக்கிழமை அப்படிங்கிறது வந்து சபரிக்கு ஒரு சின்ன appreciation for the court task அப்படிங்கிறது கேள்விப்பட்டோம். இது டிவியில் வருமானு தெரில. அதுவும் சின்னதாக தான், ரொம்ப பெருசாக தெரில. நான் ஒரு பார்வதிக்கு பாராட்டுற மாதிரியோ ஒரு கமுதினுக்கு பாராட்டுற மாதிரியோ ஒரு மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி என்கரேஜ் பண்ண மாட்டார். Only for 4-3 peoples, Kamrudin, VJ Parvathy, Sandra. Sandra சின்னதாக இந்த விட சாண்ட்ரா சூப்பர் அப்படிம்பாங்க, பாக்கி யாருக்கும் அப்படி பண்ண மாட்டார். ஸோ இது ஒரு பிரச்சனையாக அங்கே போயிட்டுருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் சாட்டர்டே ஹாப்பனிங்ஸில் வழக்கமாக சின்ன சின்னதாக ஏதாச்சும் ஒன்று ஒரு சில பேர் வந்து எழுப்பி விட்டு அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு கேசஸ் கோர்ட்டில் நடந்த அந்த ட்ராமா அதில் வந்துட்டு. அண்ட் வினோத்தோட அந்த இது நாக்கு மேட்ரா, அது நாக்கு மேட்ரு, இந்த மாதிரி ஒரு சில மேட்டர்ஸ்கள் வந்துட்டு விசாரிக்கப்பட்டிருக்குது சனிக்கிழமை நிகழ்வுகளில். அண்ட் எவிக்ஷன் சிங்கிள் எவிக்ஷன் தான். அந்த அப்டேட் மட்டும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது மேக்ஸிமம். ஏன்னா நாமினேட் ஆகிருக்கிறது கொஞ்சம் பேர் தான். ஸோ அதனால் இந்த தடவை வந்துட்டு 2 பேர் எவிக்ஷனுங்கிறது பாசிபிலிட்டிஸ் ரொம்ப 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 கம்மி. ஸோ அதனால் வந்துட்டு இந்த 2 தான் மேக்ஸிமம் நடத்திருக்கதா தகவல் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ we will wait. அஃபிஷியலாக வந்துட்டு இன்னும் ஒரு சில கன்ஃபர்மேஷன் வந்த பிறகு நம்ம வந்துட்டு அதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத நானும் இருக்கேன். அண்ட் ப்ரொமோஸும் அடுத்தடுத்த வர ப்ரொமோக்கள் ஃபயராக இருக்கும். நான் வந்துட்டு ப்ரொமோ பற்றி பேச கொஞ்சம் ரேர் தான், எனக்கு கஷ்டம் தான். ஏன்னா கொஞ்சம் நான் வந்துட்டு தலைவர் படத்துக்கு போகிறேன். பட் நம்ம லைவ் ஓடிட்டே இருக்கும். So don't miss the live. நான் வந்துட்டு 10:30 to 12:30 வரையும் நான் இருப்பேன், ஆர் 1 o'clock வரையும் இருப்பேன். அதுக்கப்புறம் வர ஆஃப்டர்நூன் லைவ் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசுவாங்க if they are available. அப்படி இல்லைன்னா ஈவினிங் 7 PM மேலே நம்ம திரும்ப வந்து டிஜே நான் வந்துடுவேன். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக ஃபன் அண்ட் ஃபயராக வந்து இருக்க போது லைவு. கம் டு ஜாயின். உங்களோட ஒப்பீனியன்ஸும் வந்து பேசலாம். அண்ட் இந்த வீடியோவுக்கு உங்கள் ஒப்பீனியன்ஸ் எனக்கு கண்டிப்பாக வேணும். இந்த சனிக்கிழமை நிகழ்வுகளில் இதெல்லாம் நடந்திருக்குன்னா ஹாப்பி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்ட் வந்துட்டு ஓப்பனாக வந்துட்டு இது பண்ணுங்க. அண்ட் பார்வதியை பிடிக்காதவங்க, கமுதினை பிடிக்காதவங்க லைக்கை தட்டி விடுங்க. சபரியை பிடிச்சவங்களாம் லைக்கை தட்டி விடுங்க. அண்ட் விஜேஸ் இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பார் அப்படின்னா அந்த கமெண்ட்ல இந்த இது கேட்டிருக்கலாம் ப்ரோ, இந்த விஷயத்தை கேட்டே ஆகணும் அப்படிங்கிறது என்ன விஷயம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தட்டி விடுங்க, ஓகேவா?
ப்ளீஸ் உங்கள் கமெண்ட்ஸை வச்சு தான் நான் வந்துட்டு ஓகே பரவாயில்லப்பா நம்ம ஆடியன்ஸ் கிளியராக இருக்காங்க, they are very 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 mature அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்துட்டு ஐ மீன் ஒத்துக்கிறதுன்னு இல்லை, எனக்கு கொஞ்சம் ஒரு புரிதல் வரும். அண்ட் எனக்குமே அடுத்தடுத்த வீடியோக்கள் மேக் பண்ணும்போது ஓகே நம்ம யூடியூப் ஆடியன்ஸ் ரொம்ப ஆர்கானிக்காக நியூட்ரலாக ஜென்ரலாக இருக்காங்க, இதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறத நான் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். யூடியூப் ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப நியூட்ரல் நேச்சுரல். பார்வதி பிடிக்க பண்ணுறதா பார்வதி ஃபேன்ஸ்க்கே பிடிக்கல, அதுதான் ஃபேக்ட் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நம்ம லைவ்லேயே நடந்திருக்கு. ஸோ அக்செப்டன்சி பார்வதி ஃபேன்ஸ் சிலர்கிட்ட இருக்குது, அதை நான் வந்துட்டு வரவேற்கிறேன். ஸோ இது வந்து ஒரு குட் மூவ், குட் திங். அதனால் வந்துட்டு இந்த வீடியோ மேக்ஸிமம் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவிடுங்க. அண்ட் எவிக்ஷன் அப்டேட் வீடியோஸ் அண்ட் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். அண்டு சாட்டர்டே ஒரு சிறப்பான தரமான சம்பவம் பார்த்து நம்ம ஒரு பாப்கார்ன்லாம் வச்சுட்டு சாப்பிட்டு அப்பா இதாண்டா ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். அவங்க சொல்லியிருக்க சோர்ஸ், மீன் சொன்ன சோர்ஸ் எல்லாம் ரியலாக நடந்து டிவியில் வந்தால் நல்லாயிருக்கும். எதை இதெல்லாம் கட் பண்ணுறாங்கன்னு தெரியல, எது எது ஃபேவர் யாருக்கு போகுதுன்னு தெரியல. ஸோ அதனால நெக்ஸ்ட் வீடியோ நம்மளை மீட் பண்ணுவோம். லைவ்ல மீட் பண்ணி நிறைய விஷயங்களை வந்துட்டு கலந்து வச்சுப்போம். ஓகேவா? டாடா, பாய்.